வணக்கம். தமிழக அரசின் சார்பில் பல்வேறு செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு திட்டங்கள் நடைமுறையில் உள்ளது. குழந்தைகள் முதல் மாணவர்கள், குடும்ப பெண்கள், வயதானவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற திட்டங்களை தனித்தனியாக செயல்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் மாற்றுத்திறனாளி கர்ப்பிணிகளுக்கான தமிழக அரசு உதவித்தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது, தகுதியுடையவர்கள் யார், எவ்வளவு உதவித்தொகை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பாக மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு பிரசவத்தின் போது ஏற்படும் செலவுக்காக ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகை வழங்குகிறது. இந்த உதவித்தொகை கடைசி நேரங்களில் ஏற்படும் சிரமங்களை குறைப்பதற்கு பயன்படும் என்றும் கூறப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளின் நல வாரியத் துறையில் உறுப்பினராக இருக்கும் மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கும். அதேபோல எதிர்பாராத விதமாக ஏற்படும் கரு சிதைவிற்கு ரூபாய் மூன்றாயிரம் உதவித்தொகையாக வழங்கப்படும். இந்த உதவித்தொகை பலருக்கு மிகவும் தேவையான ஒன்றாக உள்ளது. குறிப்பாக கடைசி நேரத்தில் நிதி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள மே உதவும். மேலும் குழந்தைகளின் ஊட்டச்சத்தை குறைபாடுகளை நிவர்த்தி செய்யவும் உதவும். மாற்றுத்திறனாளி பெண்கள் மகப்பேறு உதவித்தொகையை பெற நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். உங்களது மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை, நல வாரியத்தில் வழங்கப்பட்ட அடையாள அட்டை, ஆதார் மற்றும் ரேஷன் கார்டு, குழந்தை பிறப்பு சான்றிதழ், மருத்துவமனை சான்றிதழ் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் இந்த திட்டத்திற்கான விண்ணப்பித்து உதவித்தொகை பெறலாம். உங்களது அனைத்து ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகை கிடைக்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.